திருச்சிற்றம்பலம். சீரார் கழலே தொழுவீரே சீரார் கழலே தொழுவீர் இது செப்பீர் வாரார் முலை மங்கையொடும் உடனாகி ஏறார் இரும்பூளையிடங்கொண்ட ஈசன் காரார் கடல் நஞ்சமுது உண்ட கருத்தே. தேவாரம் இரண்டாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். பாடலின் பொருள்: சீர்பொருந்திய இறைவன் திருவடிகளையே பணியும் அடியவர்களே, கச்சணிந்த தனங்களைக் கொண்ட உமை அம்மையோடும் உடனாய் அழகிய இரும்பூளையை இடமாகக் கொண்டு உறையும் ஈசன் கரிய கடலில் எழுந்த நஞ்சினை அமுதாக உண்டதற்கு காரணம் யாதோ இதனை சொல்வீராக. திருச்சிற்றம்பலம்.